தயவு. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பா ஆறாம் திருமுறை. ஆண்டருளிய அருமையை வியத்தல். ஆண்டருளிய அருமையை வியத்தல். தெய்வம். அம்பலத்தாடும் அமுதமே என்கோ, அம்பலத்தாடும் அமுதமே என்கோ, அடியனேன் ஆருயிர் என்கோ. எம்பலத்து எல்லாம் வல்ல சித்து என்கோ, என்னிரு கண்மணி என்கோ. நம்பிடில் அணைக்கும் நற்றுணை என்கோ, நான் பெற்ற பெரும் செல்வம் என்கோ. இம்பரி பிறப்பே மெய்ப்பிறப்பாக்கி, இம்பரி பிறப்பே மெய்ப்பிறப்பாக்கி, என்னை ஆண்டருளிய நினையே. அம்பலத்தாடும் அமுதமே என்கோ, அடியனேன் ஆருயிர் என்கோ. எம்பலத்து எல்லாம் வல்ல சித்து என்கோ, என்னிரு கண்மணி என்கோ. நம்பிடில் அணைக்கும் நற்றுணை என்கோ, நான் பெற்ற பெரும் செல்வம் என்கோ. இம்பரி பிறப்பே மெய்ப்பிறப்பாக்கி, இம்பரி பிறப்பே மெய்ப்பிறப்பாக்கி, என்னை ஆண்டருளிய நினையே. அம்மையே என்கோ அப்பனே என்கோ, அம்மையே என்கோ அப்பனே என்கோ, அருட்பெரும் சோதியே என்கோ. செம்மையே எல்லாம் வல்ல சித்தென்கோ, திருச்சிற்றம்பலத்து அமுதம் என்கோ. தம்மையே உணர்ந்தார் தம்மையே உணர்ந்தார் உளத்து ஒளி என்கோ, தமியனேன் தனித்துணை என்கோ.
தமியனேன் தனித்துணை என்கோ. இம்மையே அழியா திருவுரு அளித்திங்கே என்னை ஆண்டருளிய நினையே. இம்மையே அழியா திருவுரு அளித்திங்கே என்னை ஆண்டருளிய நினையே. எய்ப்பிலே கிடைத்த வைப்பது என்கோ, எய்ப்பிலே கிடைத்த வைப்பது என்கோ, என்னுயிர்க்கு இன்பமே என்கோ. துய்ப்பிலே நிறைந்த பெருங்களிப்பென்கோ, சோதியுட் சோதியே என்கோ, சோதியுட் சோதியே என்கோ. தப்பெல்லாம் பொறுத்த தயாநிதி என்கோ, தப்பெல்லாம் பொறுத்த தயாநிதி என்கோ. தனிப்பெரும் தலைவனே என்கோ, தனிப்பெரும் தலைவனே என்கோ. இப்பிறப்பதிலே மெய்ப்பயன் அளித்திங்கு என்னை ஆண்டருளிய நினையே. இப்பிறப்பதிலே மெய்ப்பயன் அளித்திங்கு என்னை ஆண்டருளிய நினையே. அச்சம் நீக்கிய என் ஆரியன் என்கோ, அச்சம் நீக்கிய என் ஆரியன் என்கோ. அம்பலத்து எம்பிரான் என்கோ, அம்பலத்து எம்பிரான் என்கோ. நிச்சலும் எனக்கே கிடைத்த வாழ்வு என்கோ, நீடும் என் நேயனே என்கோ. பிச்சனேர் கழித்த பிச்சனே என்கோ, பெரியரில் பெரியனே என்கோ. இச்சகத்தழியா பெருநலம் அளித்திங்கே என்னை ஆண்டருளிய நினையே. இச்சகத்தழியா பெருநலம் அளித்து இங்கனை ஆண்டருளிய நினையே. அத்தம் நேர் கிடைத்த சுவைக்கனி என்கோ, அத்தம் நேர் கிடைத்த சுவைக்கனி என்கோ. அன்பிலே நிறை அமுது என்கோ, சித்தலாம் வல்ல சித்தனே என்கோ. திருச்சிற்றம்பல சிவம் என்கோ, திருச்சிற்றம்பல சிவம் என்கோ. மத்தனேன் பெற்ற பெரிய வாழ்வென்கோ, மத்தனேன் பெற்ற பெரிய வாழ்வென்கோ. மன்னுமென் வாழ்முதல் என்கோ, மன்னும் என் வாழ்முதல் என்கோ. இத்தனி பிறப்பை நித்தியம் ஆக்கி என்னை ஆண்டருளிய நினையே. இத்தனி பிறப்பை நித்தியம் ஆக்கி என்னை ஆண்டருளிய நினையே. மறப்பெல்லாம் தவிர்த்தே மதியமூதென்கோ, மறப்பெல்லாம் தவிர்த்த மதியமூதென்கோ. மயக்கலாம் நீத்தருள் மருந்து என்கோ, மயக்க நீத்து அருள் மருந்தென்கோ. பரப்பெல்லாம் ஒழித்த பதிபதம் என்கோ, பதச்சுவை அனுபவம் என்கோ. சிறப்பெல்லாம் எனக்கே செய்த தாயென்கோ, சிறப்பெல்லாம் எனக்கே செய்த தாயென்கோ. திருச்சிற்றம்பலத்து தந்தை என்கோ. இறப்பிலா வடிவம் இம்மையே அளித்திங்கு என்னை ஆண்டருளிய நினையே. இறப்பிலா வடிவம் இம்மையே அளித்திங்கு என்னை ஆண்டருளிய நினையே. அன்பிலே பழுத்த தனிப்பழம் என்கோ, அன்பிலே பழுத்த தனிப்பழம் என்கோ. அறிவிலே அறிவறிவு என்கோ, அறிவிலே அறிவறிவென்கோ. இன்பிலே நிறைந்த சிவபதம் என்கோ, என்னுயிர் துணைப்பதி என்கோ. வன்பிலா மனத்தே வயங்கொழி என்கோ, வன்பிலா மனத்தே வயங்கொழி என்கோ. மண்ணும் அம்பலத்து அரசு என்கோ. என் புரி அழியா பொன் புரியாக்கி என்னை ஆண்டருளிய நினையே. என் புரி அழியா பொன் புரியாக்கி என்னை ஆண்டருளிய நினையே.
தடையிலாதெடுத்த அருளமுதென்கோ, தடையிலாதெடுத்த அருளமுதென்கோ, சர்க்கரை கட்டியே என்கோ, அடைவுரு வயிற கட்டியே என்கோ, அம்பலத்தாணி பொன் என்கோ, அம்பலத்தாணி பொன் என்கோ, உடைய மாணிக்க பெருமலை என்கோ, உடைய மாணிக்க பெருமலை என்கோ, உள்ளொளிக்கு உள்ளொளி என்கோ, உள்ளொளிக்கு உள்ளொளி என்கோ, இடைதலற்றோங்கும் திரு அளித்திங்கே என்னை ஆண்டருளிய நினையே. இடைதலற்றோங்கும் திரு அளித்திங்கே என்னை ஆண்டருளிய நினையே. மறைமுடி விளக்கும் பெரும்பொருள் என்கோ, மறைமுடி விலங்கு பெரும்பொருள் என்கோ, மண்ணுமாகம பொருள் என்கோ, குறைமுடி தருள் செய் தெய்வமே என்கோ, குறைமுடி தருள் செய் தெய்வமே என்கோ, குணப்பெரும் குன்றமே என்கோ, பிறைமுடி கணிந்த பெருந்தகை என்கோ, பெரியம்பலத்தரசு என்கோ, இறைமுடி பொருள் என் உளம்பெற அளித்திங்கு என்னை ஆண்டருளிய நினையே. என்னுளம் பிரியா பேரொளி என்கோ, என்னுளம் பிரியா பேரொளி என்கோ, என்னுயிர் தந்தையே என்கோ, என்னுயிர் தந்தையே என்கோ, என்னுயிர் தாயே இன்பமே என்கோ, என்னுயிர் தாயே இன்பமே என்கோ, என்னுயிர் தலைவனே என்கோ, என்னுயிர் வளர்க்கும் என்னுயிர் வளர்க்கும் தனியமுதென்கோ, என்னுடை நண்பனே என்கோ, என் ஒரு வாழ்வின் தனி முதல் என்கோ, என் ஒரு வாழ்வின் தனி முதல் என்கோ, என்னை ஆண்டருளிய நினையே, என்னை ஆண்டருளிய நினையே.
அம்பலத்தாடும் அமுதமே என்கோ அடியனேன் ஆருயிர் என்கோ நம்பிடில் அணைக்கும் நற்றுணை என்கோ நான் பெற்ற பெரும் செல்வம் என்கோ இம்பரி பிறப்பே மெய்ப்பிறப்பாக்கி என்னை ஆண்டருளிய நினையே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் ராமலிங்காய நம.